Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாசிப்பருப்பு வச்சு நல்ல சத்தும் சுவையும் கலந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான காலை மாலை டிஃபன் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதில் நல்ல சூடான தண்ணீர், கொதிக்கிற தண்ணீரை ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. சூடான தண்ணீர் ஊற்றி மூடி வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே ஊறிடும், அதிக டைம் எடுக்காது. இப்போ சரியாக 10 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாசிப்பருப்பு நல்லாவே ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறினாலே போதும். இப்போ இந்த ஊறின பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே தண்ணீர்லேருந்து வடியை வெட்டி எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதையே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். அதில் தான் அதிக அளவில் சத்துக்கள் இருக்கும். இப்போ பாசிப்பருப்பை சேர்த்த பிறகு இதில் மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு, 100 கிராம் எடையுள்ள ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச தண்ணீர் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதோட ஒரு முட்டையும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஓட்டி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து மாவோட கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே தோசை தவாவில் ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு தொடச்சி எடுத்துருங்க. இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச மாவை ஒரு 1.5 கரண்டி அளவு மட்டும் ஊற்றி கொஞ்சம் தடிமனாக அடைக்கெல்லாம் ஊற்ற உள்ள அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக தீத்த வராது. இதில் வெங்காயம் கருவேப்பிலெலாம் சேர்த்ததுனால கொஞ்சம் லைட்டாக தடிமனாக ஊற்றி சுற்றீரு எண்ணெய் விட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் மேலே நல்ல முருவலாக உள்ள சாஃப்டாக ரொம்ப அருமையான அடை ரெடியாக எடுத்து பாசிப்பருப்பை வச்சு இவ்வளவு சுவையாக செய்ய முடியுமா? நீங்களே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் காலை நேரத்துலையும் ஈஸியாக செஞ்சு தரலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாங்க. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் என்ன டிஃபன் செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா இது மாதிரி ஒரு ஈஸியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை சுட்டு எடுத்து சுட சுட பரிமாறலாம். இதை அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். சைட் டிஷ்லாம் தேவையே இல்லைங்க. விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் இந்த ஈஸியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.